Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ஒரு சூப்பரான பியூட்டி டிப்ஸ் பதிவு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்னை, நம்மளுடைய முகத்தை வந்து நல்ல பளபளன்னு நல்ல ஒரு கோல்டன் கலரில் ரொம்ப க்ளோயிங்காக வச்சு வச்சுக்கக்கூடிய ஒரு டிப்ஸு தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். வாங்க இதை நாம் எப்படி செய்யலான்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு நல்ல ஒரு பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அதாவது மீடியம் சைஸ் உள்ள தக்காளி எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா பழுத்து இருக்கணும். அதை வந்து ஆஃபாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முகத்தில் உள்ள அந்த அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிடும். முகம், கழுத்து இங்கெல்லாம் கூட நம்ம இதை போட்டுக்கலாம். நல்ல பளபளன்னு நல்லா க்ளோயிங்காக மாறும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, சுகர் எடுத்துக்கலாம். அது வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி நம்மளுக்கு, அதாவது முகத்தை வந்து நல்லா இறுகவும் செய்யும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நான் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே சமையலுக்கு பண் யூஸ் பண்ணுற மஞ்சள் தான் நான் எடுத்துக்குவேன் என்னுடைய ஸ்கின்னுக்கு. அது நல்ல க்ளோயிங்காக இருக்கும், எரிச்சல் இருக்காது. அதனால் அது வந்து ரொம்பவுமே வந்து நேச்சுரலாக இருக்கும். அதில் கெமிக்கல்ஸும் கலக்க மாட்டாங்க சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள். அதுதான் நான் எடுத்துக்குவேன். நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் வேணாலும் எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் தேன். இந்த மஞ்சத்தூள் வந்து நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நல்ல பளபளன்னு ஆக்கும், நல்ல கலர் கொடுக்கும், நல்ல ஒரு எல்லோயிஸாக பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா நல்ல க்ளோயிங்காக வந்து கலர் காட்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தேன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்னில் வந்து இருக்கக்கூடிய அழுக்குகளையும் எடுக்கும். அதே போல் நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு கொடுக்கும். இது நாளையும் சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து சுகர் இருக்கிறனால ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணும். அதனால் நல்லா மைல்டாக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து மசாஜ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்து நல்ல ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோயிங்காக தெரியும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த தேன் வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஈரப்பதத்தையும் நல்ல ஒரு க்ளோயிங்கையும் கொடுக்கும். அதனால் இந்த நாலு பொருளையும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து மசாஜ் பண்ணுங்கள். நல்லா முகம், நம்மளுடைய காது, அதே போல் கழுத்து, பின்ன பின் கழுத்து இதெல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். கை, கால் இதெல்லாமே நம்ம வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃப் ஆஃப் அதாவது ஆஃப் தக்காளியே போதுமானது. அதுவே வந்து நிறைய உள்ளேருந்து ஜூஸ் நிறைய இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி தேய்ச்சிட்டே நம்ம ஸ்கின்னில் எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் ஒரு வார்ம் வாட்டரோ இல்லை அப்படின்னா நீங்கள் கூலிங் வாட்டர்லேயே போய் நல்லா கழுவிட்டீங்க அப்படின்னா அந்த மஞ்சளோடு சேர்ந்து அந்த ஸ்கின் வந்து நல்ல ஒரு க்ளோயிங்காக தெரியும். பார்க்குறக்கே வந்து ஸ்கின் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேய்ச்சி வந்து நம்ம யாருமே குளிக்கிறதே கிடையாது. ஆனால் நான்லாம் வந்து மஞ்சள் தேய்ச்சி தான் குளிப்பேன். அப்படி நம்மளுடைய ஸ்கின் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே ஒரு கலர் வந்து நல்ல கலர், அந்த கலர் மாறவே மாறாது. அது ஒரு மாதிரி ஒரு கலர் தெரியும். அதாவது எல் ஒயிட் அண்ட் எல்லோ கலர் தான் எப்படி ஒரு கலர் இருக்கும், அந்த மாதிரி நம்மளுடைய ஸ்கின் வந்து அந்த கலர் வந்து அப்படியே வந்து மாற்றி காட்டும். பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வாரத்துக்கு ரெண்டு டைம் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ ப்ளவுஸ் எல்லாம் போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முதுகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். அதே போல் நம்மளுடைய கை எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆகும், கழுத்தும் சேஞ்ச் ஆகும் இல்லையா? அந்த இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு நல்லா ஒரு ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு டைம் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு போய் வந்து கழுவிக்கோங்க, இல்லை குளிச்சுக்கோங்க. சூப்பராக வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் வந்து கண்கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு கொடுங்க. இப்போ ரெண்டு கைக்கும் நான் வந்து வித்தியாசம் காட்டுறேன். இப்போ தேய்க்காத கை பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக தெரியுது அப்படின்னு. ஆனால் தேய்ச்ச கை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு ஒரு க்ளோயிங்காக தெரியும் பாருங்கள். இப்படி தான் நம்மளுடைய ஸ்கின்னையுமே அது வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். வாரம் ரெண்டு டைம் போடுறப்போ ஸ்கின் இன்னும் நான் ரொம்ப பளபளப்பாகும். இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.